Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. அப்போஸ்தலர் 9:22. சவுல் அதிகமாக திடன் கொண்டு இவரே கிறிஸ்துவென்று திருஷ்டாந்தப்படுத்தி தமஸ்குவில் குடியிருக்கிற யூதர்களை கலங்க பண்ணினான். அப்போஸ்தலர் 9:22. கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிற யாவரையும் பயமுறுத்தி கொலை செய்து வந்தான் சவுல். இதற்காகவே அவன் தமஸ்குவுக்கு பிரயாணமாய் போகையில் சடுதியிலே வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனை சுற்றி பிரகாசித்தது. அவன் தரையிலே விழுந்த பொழுது, சவுலே சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான். அதற்கு சவுல், ஆண்டவரே, நீர் யார் என்றான். அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்றார். அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர் என்றான். அதற்கு கர்த்தர், நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும் என்றார். அவன் 3 நாள் பார்வையில்லாதவனாய் புசியாமலும் குடியாமலும் இருந்தான். கர்த்தர் அனனியாவிடம் பேசினார். அனனியா கர்த்தர் சொல்லியபடியே சவுலை தேடி போய், சகோதரனாகிய சவுலே, நீ வந்த வழியிலே உனக்கு தரிசனமான இயேசுவாகிய கர்த்தர் நீ பார்வையடையும்படிக்கும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்படும்படிக்கும் என்னை அனுப்பினார் என்றான். சவுல் பார்வையடைந்து எழுந்திருந்து ஞானஸ்தானம் பெற்றான். மேலும் தாமதமின்றி கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று ஆலயங்களிலே பிரசங்கித்தான். இதை கேட்டவர்கள் எல்லோரும் ஆச்சரியப்பட்டு, கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிறவர்களை பயமுறுத்தி கொலை செய்யும்படி வந்தவன் இவன் அல்லவா என்றார்கள். சவுல் அதிகமாக திடங்கொண்டு இவரே கிறிஸ்துவென்று திருஷ்டாந்தப்படுத்தி தமஸ்குவில் குடியிருக்கிற யூதர்களை கலங்க பண்ணினான். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அனனியாவிடம் கர்த்தர், நீ போ, சவுல் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாய் இருக்கிறான் என்று சவுலை குறித்து சொல்லியிருந்தார். எனவே தன்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட சவுலுக்கு ஒரு அற்புதத்தை செய்தார். அற்புதத்தை பெற்ற சவுல் தாமதமின்றி கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று பிரசங்கித்தான். கர்த்தருக்குள் திடன் கொண்டான். தன்னை விமர்சனம் பண்ணினவர்களையும் யூதர்களையும் கலங்க பண்ணினான். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, சவுல் கர்த்தரை சந்திக்கும் முன்பாக ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒரு சிறு கூட்டத்தை தான் கலங்கடித்தான். ஒரு சிறு கூட்டம்தான் அவனை கண்டு பயந்தது. அவன் சாதாரணமான மனிதர்கள் செய்யக்கூடிய பயமுறுத்துதலையும் துன்பப்படுத்துதலையும் கொலைகளையும் செய்தான். இதை செய்யவும் அவனுக்கு பிரதான ஆசாரியர்கள் அதிகாரம் கொடுத்தார்கள். அதாவது அழிக்க அதிகாரம் கொடுத்தார்கள். ஆனால் சவுல் கர்த்தரை சந்தித்தவுடன் அல்லது சவுலை கர்த்தர் சந்தித்தவுடன் சவுல் பவுலாக மாறினான். அடுத்து அவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உத்தரவை, அதிகாரத்தை பெற்றான். முன்பு அழித்தவன் இப்போது இழந்த உறுப்புகளையும் செயல்படாதவைகளையும் மரித்தவைகளையும் உயிர்ப்பிக்கிறான், அதிசயம் செய்கிறான், அற்புதம் செய்கிறான். அப்போது அவனை கண்டு பயந்தது, கலங்கி போனது இயேசுவை பின்பற்றிய சிறு கூட்டமே. ஆனால் இப்பொழுது யூத ஜனங்களையும் பிரதான ஆசாரியர்களையும் கலங்கடித்தான். பெரிய கூட்டமே பயந்தது. கர்த்தரால் சந்திக்கப்பட்ட பவுல் சபைக்கு பரிசுத்த வேதாகமத்தில் 9 புத்தகங்களையும் தனி நபர்களுக்கென 4 புத்தகங்களையும் எழுதியுள்ளார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவனை கொண்டு பெரிய காரியங்களை செய்தார். இன்றும் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட நாம் நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ அதிசய அற்புதங்களை பெற்றிருக்கிறோம். இந்த அற்புதங்களை பெற்ற நாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தான் எனக்கு இத்தகைய அற்புதத்தை செய்தார் என்று மற்றவர்களுக்கும் நம்மோடு கூட இருக்கிறவர்களுக்கும் அவருடைய நாமத்தை பற்றி பிரஸ்தாபப்படுத்துகிறோமா? கர்த்தரிடத்தில் அநேக அற்புதங்களை பெற்ற நாமும் கர்த்தருக்குள் திடன் கொண்டு கர்த்தருக்கு சாட்சியாய் வாழ்ந்தோமானால் கர்த்தர் இந்த நாட்களில் நம்மை கொண்டும் அநேக அதிசய அற்புதங்களை செய்து அவருக்கு சாட்சியாய் ஆசீர்வாதமாய் வாழ வைப்பார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, சவுலை தெரிந்து கொண்டு அவனை சந்தித்து அவனை திடப்படுத்தி அவன் வாழ்க்கையில் அதிசய அற்புதங்களை செய்ததின் நிமித்தம் உம்முடைய நாமத்தை திருஷ்டாந்தப்படுத்தியதைப் போல நீர் எங்களை தெரிந்து கொண்டு எங்கள் வாழ்க்கையில் அநேக அடையாள அற்புதங்களை செய்ததின் நிமித்தம் நாங்கள் உமக்குள் திடன் கொண்டு உமக்கு சாட்சியாய் ஆசீர்வாதமாய் உம்முடைய நாமத்தினாலே அதிசயங்களை அற்புதங்களை செய்து உம்முடைய நாமத்தை உம்முடைய அன்பை மற்ற ஜனங்களுக்கு திருஷ்டாந்தப்படுத்தி உமக்காக ஊழியம் செய்யக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.